எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று இரவுக்குள் ஒரு எலுமிச்சம்பழத்தில் இது மாதிரி செய்து நிலைவாசலுக்கு வெளியே வையுங்கள். கெட்ட சக்தி தீய சக்தி உங்கள் வீட்டை அணுகாது, செய்வினை அகலும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இன்று செவ்வாய்க்கிழமை. இந்த பதிவு இன்னைக்கு பதிவை பார்க்குறீங்க, இன்னைக்கு இதை செய்ய முடியலைன்னா ஞாயிற்றுக்கிழமை இரவு கூட இதை செய்யலாம். உங்களுக்கு ஏதோ பிள்ளைங்க குழந்தைங்க வீட்டில் இருக்கிறாங்க, அந்த குழந்தைங்க திடீர் திடீர்னு அழுகுறாங்க ராத்திரி நேரத்தில், அது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா தொட்டது தொடங்க மாட்டேங்குது, எது நினைக்கிறோமோ அது நடக்க மாட்டேங்குது. அப்போ ஒரு கெட்ட சக்தி இருக்குதோ வீட்டில், நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இல்லையோ அப்படின்றது நம்மளுக்கு யாருக்குமே அது தோணும் இல்லைங்களா? அப்போ நம்ம எப்போவுமே நம்ம கோவிலுக்கு போனாலும் சரிதான், நான் ஒன்று சொல்கிறேன், அதை மறக்காமல் செய்யுங்க. இது வந்து நம்ம பெரிய பெரிய ஸ்தலங்களுக்கு போகும்போது கூட இதை நீங்கள் செய்ய முயற்சி பண்ணுங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னென்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு அந்த மூலவர் சன்னதி இருக்கு இல்லைங்களா, அங்கே மடியில் கொடுத்து வைக்க சொல்லி வச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வாங்க. ஏன்னா இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம வச்சு வாங்கிட்டு வரும் பொழுது அங்கே இருக்கிற அந்த மூலவர்கிட்ட இருக்கிற சக்தி அந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளே ஈர்க்கப்பட்டுடும். அதனால தான் அது தேவக்கனி, வெற்றிக்கனி, அமுதக்கனின்னு சொல்கிறோம். மறக்காமல் எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போங்க. அங்கே தெய்வம், எந்த தெய்வம் நம்மளுக்கு எந்த தெய்வமாக வேணாலும் இருக்கட்டும், ஈஸ்வரனாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், அம்மனாக இருக்கட்டும், எந்த தெய்வமாக பெருமாளாக கூட இருக்கட்டுங்க, பழத்தை கொடுத்து அவர் காலடியில் வச்சு கொஞ்சம் கொடுங்களேன் ஐயா அப்படின்னு சொல்லி கேளுங்க. அப்படி அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா கொஞ்சம் காசு கொடுத்து கூட கேளுங்க, செய்வாங்க. காசு கொடுக்கறதுக்காக செய்கிறாங்கன்னு சொல்ல வரல, கொஞ்சம் ஒரு நீங்கள் கேட்குறதுல இருக்குது, கண்டிப்பாக செய்வாங்க. கூட்டம் அதிகம் இல்லைன்னா அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைங்க. அப்போ நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கும் பொழுது அது காய்ந்து போகுது அப்படின்ற பட்சத்தில் உண்மையாக நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, நம்ம வீட்டில் நல்ல சக்தி மட்டுமே இருக்கிறது. இல்லைம்மா இந்த மாதிரி நான் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வரேன், வெளியிலேருந்து வாங்கிட்டு கோயிலேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறேன், அழுகி போகுதுமா. நிலைவாசப்படியில் எலுமிச்சம்பழத்தில் குங்குமம் தடவி வைக்கிறேன், அதுவும் அழுகி போகுதுமா. அது இல்லாமல் பெருச்சாளி ஒன்று இருக்குதுமா, பெரிய எலிங்கள்லாம் நிறைய இருக்குது, அது எலுமிச்சம்பழத்தை இழுத்துட்டு போயிடுதுமா. இதனால் எந்த தவறும் கிடையாது. அந்த அழுகுதுன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, அந்த அழுகிறதுக்கு தான் இந்த விஷயத்தை நான் சொல்ல போகிறேன் இப்போது. இது வந்து வெற்றிக்கனி, தேவக்கனி, அமுதக்கனின்னு எலுமிச்சம்பழத்துக்கு நல்ல நல்ல பெயர்கள்லாம் உண்டு. நம்ம கிட்ட இருக்கிற எந்த நம்ம நெகட்டிவாக இருந்தால் கூட நம்மளுடைய பாக்கெட்லேயோ ஏதோ ஒரு இடத்துல, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ கூட அதுக்காக போட்டிருக்கேன் உங்களுக்கு, அதெல்லாம் நம்ம பாக்கெட்டில் வச்சுருந்தா கூட அது நம்ம கிட்ட இருக்கிற அந்த கெட்டதெல்லாம் அது உறிஞ்சிக்கும். யாராவது செய்வினை செஞ்சு நம்மகிட்ட அனுப்புனா கூட அந்த செய்வினையை அது உள்வாங்கிக்கும் எலுமிச்சம்பழம். அப்போ இப்போ என்ன செய்யலான்னு நான் சொல்கிறேன். எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது இரவு நேரத்தில் செய்யுங்க, பகலில் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு 7 மணி 8 மணி 9 மணின்னு கூட வச்சுக்குவோம். ஆட 12 மணி கூட வச்சுக்கோங்களேன். ரெண்டாக அரிஞ்சு அதுக்கு மேலே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, குங்குமத்தை கொஞ்சம் லைட்டாக போடுங்க, ரொம்ப போடாதீங்க. நம்ம வந்து வாசலில் நிலைவாசப்படியில் குங்குமம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்தளவு போடாமல் லைட்டான குங்குமத்தை போட்டு அதுக்கு மேலே வெண்கடுகு கொஞ்சம் தூவிடுங்க. தூவிட்டு அதுக்கு மேலே ஒரு ஒரு கற்பூரத்தை வச்சு அதுக்கு மேலே ஒரே ஒரு துளி கல்லுப்பு. கற்பூரம் கண்டிப்பாக நான் எதுக்கு சொல்ல வரேன்னு உங்களுக்கு அப்புறமா புரியும் பாருங்கள். முதல்ல எலுமிச்சை பழத்தை அரியிறீங்க, அது மேலே கொஞ்சம் குங்குமத்தை போடுறீங்க, லைட்டான குங்குமம் போடுறீங்க. அதுக்கு மேலே வெண்கடுகை போடுறோம், அதுக்கு மேலே ஒரு கற்பூரத்தை வைக்கிறோம், அதுக்கு மேலே கல்லுப்பு, சும்மா 1-2 கல்லுப்பு, ரொம்ப வைக்க தேவை, 1-2 கல்லுப்பை வச்சு நிலைவாசப்படியில் ரெண்டு பக்கமும் வெளியில் வச்சுருங்க. நம்ம உள்வாசல்னு நம்ம வீட்டு வாசப்படி இருக்கு இல்லைங்களா, அந்த நிலைவாசலுக்கு வெளியே இன்றைக்கு இரவுக்குள்ளே இதை வச்சுருங்க. சப்போஸ் நீங்கள் இந்த வீடியோவை நாளைக்கு பார்க்குறீங்கன்னு வச்சுக்குவோமே, நாளைக்கு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை இரவு வைங்க. இது வைக்கும் பொழுது என்ன ஆகும்னா, எந்த ஒரு கெட்ட சக்தியாக இருந்தாலும் இது எத்தனை நாளைக்குமா இருக்கணும், இந்த கற்பூரம் கரையிற வரைக்கும் இருக்கட்டும். கற்பூரம் நீங்கள் வெளியில் எடுத்து வச்சிங்கன்னா, பச்சை கற்பூரத்தை சொல்ல நான் நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அந்த கற்பூரத்தை சொல்கிறேன். அந்த கற்பூரத்தை நீங்கள் வைக்கும் பொழுது அது கரையிற வரைக்கும் அந்த எலுமிச்சம்பழம், அந்த வெண்கடுகு, அந்த கல்லுப்பு அது அப்படியே ரெண்டு பக்கமும் இருக்கட்டும். இப்போது அது ஏதாவது கெட்டது இருந்ததுன்னா நீங்கள் அழுகி போதுமான்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, இது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட சக்தி அனைத்தையும் அது உள்வாங்கிக்க அப்படியே இருக்கும். அப்படியே இருக்க இருக்க காஞ்சி எப்போ உங்களுக்கு எந்த டைம் வைக்கும் போது அந்த எலுமிச்சம்பழம் காஞ்சி போகுதோ அது வரைக்கும் நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை வைக்கிறத தவற விடாதீங்க. ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமைக்கும் இல்லை ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமைக்கும் இதை செய்யுங்க. செய்வினை யாராவது செஞ்சு நம்மளுக்கு அனுப்புகிறாங்கன்னா கூட அது எலுமிச்சம்பழம் உள்வாங்கிக்கும், நம்ம வீட்டுக்குள்ளே வர விடாது. ஏதாவது நம்ம இரவு நேரத்தில் 1 மணிக்கு 12 மணிக்கெல்லாம் வேலை முடிச்சு பிள்ளைங்க வீட்டுக்கு வராங்க, அந்த நேரம் தாம்மா வந்தாகணும், கடை அந்த நேரம் தான் மூடுறாங்க அப்படின்னா ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து வெளியில் வச்சுருங்க. கை கால் அலம்பிக்கிட்டு மஞ்சள் கொஞ்சம் போட்டு வச்சுருங்க. கை காலை அலம்பிக்கிட்டு உள்ளே வர சொல்லுங்கள் அந்த தண்ணியை விட்டு. ஏன்னா அது என்னன்னா கை காலை அலம்பிட்டாலே அது அதோட கழிஞ்சிரும்னு ஒரு அர்த்தம் உண்டு. அதை செய்ய சொல்லுங்கள் மறக்காமல். ராத்திரி நேரத்தில் வர்றவங்களுக்கு நீங்கள் பொழுதோடு அந்த தண்ணியை வச்சுட்டு அதை கை காலை கழுவிட்டு உள்ளே வாங்கன்னு சொல்லுங்கள். இந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி நான் சொன்ன மாதிரி நீங்கள் நிலைவாசப்படியில் ரெண்டு பக்கமும் வைக்கும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அது வாங்கிக்கும். அதுக்கப்புறம் அது எப்படிம்மா டிஸ்போஸ் பண்ணுறது, எப்படி தூக்கி போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் வைக்க போகிறீங்கன்னா அடுத்த திங்கக்கிழமை எடுத்து அதை தூக்கி போட்டுடலாம். ஒன்றும் கால்படாத இடத்துல தூக்கி ரோட்லேயே போட்டுடலாம். தவறு எதுவும் கிடையாது. நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.